The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோல இருக்கக்கூடிய நபர் இருபத்தி ரெண்டே வயதான கபடி பிளேயர் பிரிஜேஷ் சொலன்கி. இவர் உத்தரப்பிரதேச மாநிலம் புலந்த்சகர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவருக்கு ரேபிஸ் நோய் அப்படின்றது ஏற்பட்டு கிட்டத்தட்ட கடைசி நேரத்துல நாய் மாதிரியே மாறி உயிரிழந்திருக்கிறாரு. அதுக்கு காரணம் அவருடைய மனிதாபிமானம். நம்ப முடியல. இந்த வீடியோவோட கடைசியில சொலன்கிக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த நாய்க்கடி சம்பந்தமான மிக முக்கியமான தகவல்களையும் தரவுகளையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. நீங்க தமிழ்நாட்டுல ஓடக்கூடிய எந்த ஒரு டிவி சேனலையும் சும்மா ரேண்டமா ஒரு அரை மணி நேரம் பாருங்களேன், அதுல நாய்க்கடி சம்பந்தமான ஏதாவது ஒரு செய்தி கண்டிப்பா இடம்பெற்றிருக்கும். அந்த அளவுக்கு பொதுமக்களை அச்சுறுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இந்த நாய்க்கடி விவகாரம் அப்படின்றது மாறி இருக்கு. இது வெறும் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுவதுமே இந்த பிரச்சனை அப்படின்றது ரொம்ப பெரிய அளவுல பரவி கிடக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் பஞ்சாப் மாநிலம் லூதியானாவில ஆறு வயதான சிறுவன் ஒருவனை கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட வெறிநாய்கள் கடிச்சு கொதறினதுல அந்த சிறுவன் பரிதாபமா உயிரிழந்தார். அதுக்கு சில வாரங்களுக்கு முன்னாடி தான் கோவாவில வெறும் பதினைந்தே மாதமான பச்சிளம் குழந்தைய நான்குக்கும் மேற்பட்ட நாய்கள் கடிச்சதுல அந்த குழந்தையும் பரிதாபமா இறந்து போயிருந்தாங்க. ஒரு புள்ளி விவரத்துடைய தரவுகள் படி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்தியா முழுக்க பதிவான வெறிநாய் கடிகளுடைய எண்ணிக்கை அப்படின்றது இருபத்தி ரெண்டு லட்சம். இதுல பதிவு செய்யப்படாத வெளியே தெரியாத எத்தனையோ சம்பவங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் பார்த்தா இந்த எண்ணிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. இப்போ இந்த இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் வெறிநாய் கடியால பாதிக்கப்பட்டாங்கன்னு சொன்னேன்ல, இதுல பெரும்பாலானவங்க குழந்தைங்க தான். எந்த அளவுக்கு தெரியுமா? இந்தியாவுல ஒவ்வொரு மணி நேரமும் அறுபது குழந்தைகள் தெருநாய்களால கடித்து குதறப்படுறதா அந்த புள்ளி விவரங்கள் சொல்றதை படிச்ச போது எனக்கு ஒரு நிமிஷம் மூச்சே நின்றுடுச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஒரு கணக்கெடுப்பின்படி இந்தியாவுல கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் கோடி அளவுக்கு நாய்களுடைய எண்ணிக்கை இருந்ததா ஒரு புள்ளி விவரம் சொல்லுச்சு. ஆனா இப்போ அந்த எண்ணிக்கை ஆறு கோடிக்கும் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உலகத்திலேயே தெருநாய்கள் அதிகமா இருக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியல்ல இந்தியா தான் முதலிடத்துல இருக்குது அப்படின்றது நம்ம கவலையுடன் பார்க்க வேண்டிய ஒரு டேட்டாவா இருக்கு. இந்தியாவுடைய தெருக்கள்ல கண்டமணிக்கு சுத்தி தெரியக்கூடிய தெருநாய்கள், அதை கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய அரசு இயந்திரம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கிட்டத்தட்ட இதுக்கு பெரும் பொறுப்பேற்க வேண்டிய இடம் பொதுமக்களாகிய நம்ம கிட்ட தான் இருக்கு. பொதுமக்களாகிய நாம தெருக்கள்ல வீசக்கூடிய குப்பை கூலங்களை சாப்பிட்டு தான் இந்த தெருநாய்கள் பெரிய அளவுல உயிர் வாழ்றாங்க. அதுதான் அவங்களுடைய சர்வைவலாகவும் இருந்துகிட்டு இருக்கு.
இந்த சுகாதாரம் இல்லாத உணவு பழக்க வழக்கங்களாலையும் உணவுக்கு அப்பப்போ ஏற்படக்கூடிய பற்றாக்குறையினால நாய்களுக்குள்ள ஏற்படக்கூடிய சண்டையும் தான் இந்த நாய்களுக்கு வெறி ஏற்படக்கூடிய அளவுக்கு போயிருது. அதுதான் பெரும் அச்சுறுத்தலாகவும் மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம பெரிய எலைட்டுன்னு நினைச்சுக்கக்கூடிய சிலர் தங்களது வீடுகள்ல மீந்தமாகக்கூடிய உணவுப் பொருட்களை அந்த நாய்களுக்கு போடுறாங்க. அவங்க மனசுல என்ன நினைச்சுக்கிறாங்க, அவங்க என்னமோ பெரிய சமூக சேவை செய்யறதா நினைச்சுக்கிறாங்க. ஆனா அப்படி செய்யக்கூடிய யாருமே அந்த நாய்களை தங்களது வீட்டுக்கு கொண்டு போய் வச்சு முறையா பராமரிக்கணும் அப்படின்றத அவங்க நினைச்சே பாக்குறது இல்ல. நான் எல்லாரையும் குத்தம் சொல்லல, நிறைய பேர் ஐடி கம்பெனில வேலை செய்யறவங்க, ஒரு சாதாரண வேலைக்கு போறவங்கன்னு தொடங்கி நிறைய பேரு இந்த நாய்களை பராமரிக்கிறதுக்காக தங்களது வாழ்வுல பெரும் பகுதியை செலவிடுறாங்க அப்படின்றதும் மறுக்க முடியாத விஷயம். நிறைய என்ஜிஓக்கள் இதுல ரொம்ப திறம்படவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். கடந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இந்த தெருநாய்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்காக உச்ச நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதலின்படி ஒரு பெரிய டேர்ம்ஸ் அப்படின்றது உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில இந்த தெருநாய்களுக்கு எப்படியெல்லாம் கருத்தடை செய்யணும், எப்படியெல்லாம் தடுப்பூசி போடணும் அப்படின்ற விரிவான நிறைய விளக்கங்கள் அப்படின்றது இருக்கு. நிறைய சட்ட சரத்துகளும் இருக்கு. ஆனா அதெல்லாம் இருக்கு எங்க, வெறும் காகிதத்துல மட்டும்தான். இந்த வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய பெரும்பாலான பணி அப்படின்றது லோக்கல் பாடின்னு சொல்லப்படக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகள்கிட்ட தான் இருக்கு. ஆனா உள்ளாட்சி அமைப்புகள்கிட்ட இதுக்கான முறையான வசதி கிடையாது, இதுக்கான நிதி ஒதுக்கீடு அப்படின்றதும் கிடையாது. இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு நாய்களை எப்படி கையாளணும் அப்படின்ற போதுமான பயிற்சி அப்படின்றது கொடுக்கப்படுறது கிடையாது. இது எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டிய அதிகாரிகளுக்கும் இதை பத்தின அக்கறை கிடையாது அப்படின்றதுதான் இந்த இடத்துல அழுத்தமா நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. வரும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள இந்தியாவில ரேபிஸ் ஃப்ரீ இந்தியா, அதாவது ரேபிஸ் நோய் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம் அப்படின்றது மத்திய அரசாங்கத்துடைய இலக்கு. ஆனா இருக்கக்கூடிய நடைமுறை இந்த யதார்த்தத்துக்கு அப்படியே மாறுபட்டதா இருக்கு. ஏன்னா உலக அளவுல ஏற்படக்கூடிய ரேபிஸ் மரணங்கள்ல முப்பத்தி ஆறு சதவிகித மரணங்கள் இந்தியாவில தான் ஏற்படுது. அதனாலதான் இந்த தெருநாய்களை பார்த்தாலே அடிச்சு கொள்ளக்கூடிய சம்பவங்களும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வரதையும் பார்க்க முடியுது. நாய்களை பொறுத்த வரைக்கும் மனிதன் பரிணாமம் அடைய தொடங்கின போதிலிருந்தே நாய்கள் மனிதனுக்கு கூடவே இருக்கக்கூடிய உற்ற நண்பனாதான் இருந்துகிட்டு வராங்க. இன்னும் சொல்ல போனா மனிதன் முதல் முதலா அடாப்ட் பண்ண ஒரு விலங்கு அப்படின்னா அது நாய் தான். டாக்டர் அம்பேத்கர் எந்த ஒரு காரணத்துக்குமே கண் கலங்கவே மாட்டாரு. ரொம்ப கல் மனசு கொண்ட ஒரு மனிதர் அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அவர் வளர்த்த செல்ல நாய் இறந்தப்போ மூணு நாள் அவரு மார்ல அடிச்சுக்கிட்டு அழுததா படிச்ச போது எப்பேற்பட்ட கல் மனசு கொண்டவங்களையும் கரைக்கக்கூடிய வல்லமை இந்த நாய்களுடைய அன்புக்கு இருக்கு அப்படின்றத என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா சமீபமா நடக்கக்கூடிய இந்த நாய்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான இந்த சண்டை அப்படின்றது நாய்களை மனித இனத்துக்கு எதிரான எதிரி மாதிரியான ஒரு உருவகத்தை ஏற்படுத்திட்டு வர்றதையும் பார்க்க முடியுது. இது ரொம்பவும் கவலை அளிக்கக்கூடிய விஷயமாவும் மாறி இருக்கு. அதனால உடனடியா அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயமா இது மாறி இருக்கு. வரக்கூடிய நாட்கள்லயாவது இந்த நாய்க்கடி சம்பந்தமான விஷயங்கள்ல அரசுகள் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்துவாங்க அப்படின்னு நம்பலாம். நான் வீடியோவோட ஆரம்பத்துல சொன்னேன்ல, அந்த கபடி வீரருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. ஒண்ணு இல்லைங்க, அவர் ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னாடி சாக்கடையில உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த ஒரு நாய்க்குட்டியை மீட்டிருக்கிறாரு. அப்படி மீட்ட போது அந்த நாய்க்குட்டி அவருடைய கையை தெரியாம கடிச்சிருக்கு. ஆனா ரொம்ப சின்ன குட்டி தானே, ஒண்ணும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை கண்டுக்காம விட்டுட்டாரு. தடுப்பூசி செலுத்துறது அந்த மாதிரியான எதையும் அவர் செய்யாம இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா அவரு கபடி பயிற்சிக்கு போகும் பொழுது அவர் உடல்ல நம்னஸ், அதாவது மரத்து போற மாதிரி உணர்வு ஏற்பட்டிருக்கு. மருத்துவமனைக்கு கொண்டு போய் சிகிச்சை அளிக்கும் பொழுதுதான் அவருக்கு ரேபிஸ் நோய் ரொம்ப தீவிரமா வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா மருத்துவர்கள் எவ்வளவோ முயற்சி செஞ்சும் அவரை காப்பாற்ற முடியல. அவர் உயிரிழக்கும் போது கிட்டத்தட்ட நாய் மாதிரியே மாறி அவர் உயிரிழந்தாரு அப்படின்னு அவருடைய உறவினர்களும் நண்பர்களும் சொல்லும் பொழுது ரொம்பவும் கஷ்டமா தான் இருந்துச்சு. இந்த வெறிநாய்க்கடியை சமாளிக்கிறதுக்கு, இந்த தெருநாய் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு என்னதாங்க நடவடிக்கை எடுக்கிறது? இது சம்பந்தமான ஆக்கப்பூர்வமான யோசனைகள் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே தமிழ் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் டெல்லியிலேருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலாக இதை நான் ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுக்காக நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனல்ல நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை இன்னும் அதிக அளவில் தாருங்கள். நன்றி.